போன்ஜூர், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? சௌக்கியமாக இருக்கிறீங்களாங்க? நாங்கள் இங்கே எல்லாரும் சௌக்கியமாக இருக்கிறோம். அதே போல் நீங்களும் எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறாங்க. இன்றைக்கி வந்து நான் ஒரு சலாது செய்ய போகிறாங்க, பாவக்காய் போட்டு. அது எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாமா? வாங்கங்க, எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
பாருங்க, இப்போ இந்த மாதிரி வந்து நான் ஒரு ரெண்டு பாவக்காய் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ இந்த பாவக்காவை வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னாக்கா, இங்கே பாருங்கள், இந்த இந்த மாதிரி இது பாருங்கள் மேலே, இது எல்லாத்தையும் நம்ம அப்படியே சீவிட்டு, ஓகே, இது எல்லாத்தையும் இப்போ வந்து நம்ம சீவிடணும். சீவி தூக்கி போட்டுற வேண்டியதுதான். ஓகேங்களாங்க? இது வந்து நம்ம இப்போ செய்யலாம். இப்போ இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம இதெல்லாம் அப்படி வெட்டிடலாம். வெட்டிட்டு இப்போ நான் இப்படி லேசாக இப்படி இப்படி எடுத்துட்றேன். இதை பாருங்கள், இந்த மாதிரி இப்படி எடுத்துட வேண்டியதான் நம்ம. இது வந்து கசப்பு கொடுக்கும், அதனால தான் நம்ம இதை எடுத்துடலாம். இது ரொம்ப ஓவராக கசப்பு கொடுக்கும், அதனால் வந்து நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இது எல்லாத்தையும் இப்போ நம்ம வந்து இப்படி எடுத்துட்டோமா. இதை வந்து இப்போது நம்ம உள்ளே இருக்கிற அந்த பயிருங்களை எடுத்துடலாம். இதெல்லாம் தேவையில்லை, இதை வந்து நம்ம போட்டுற வேண்டியதான். ஓகேங்களாங்க? இந்த மாதிரி வெள்ளையாக்கிறதெல்லாம் எடுத்துடலாம். அது ஒரு மாதிரி பஞ்சு மாதிரி இருக்கும் பாருங்கள், அதெல்லாத்தையும் நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி இருக்குது. ஓகே, இதை வந்து இப்போ நம்ம பொடி பொடியாக வெட்ட போகிறோம். உங்களால் இதை வந்து எவ்வளோ பொடியாக வெட்ட முடியுமோ நீங்கள் அந்த அளவுக்கு நீங்கள் வெட்டலாம். ஓகே, இந்த மாதிரி நம்ம இதெல்லாத்தையும் பொடியாக வெட்டி எடுத்துக்கலாம் முதல். இப்போ பாருங்கள், நம்ம வந்து இதெல்லாத்தையும் இந்த மாதிரி பொடி பொடி பொடியாக வெட்டி வச்சுக்கணும். இப்போ இதெல்லாத்தையும் நம்ம வந்து இந்த தண்ணியில் போட்டுடலாம். இந்த மாதிரி இப்படி இப்படி செஞ்சு செஞ்சு நம்ம அதில் இருக்கிற அந்த தண்ணியை வந்து நம்ம எடுத்துடணும். ஓகேங்களாங்க? இதில் இருக்கிற அந்த கச கச கசக்குதுல்ல, கசப்பு தண்ணியை வந்து நம்ம ஊற்றிடணும் அப்பப்போ. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு நாலஞ்சு வருஷம் நீங்கள் கழுவணும் இந்த மாதிரி தண்ணியில். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த கசப்பு வந்து போகும் உங்களுக்கு. நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த தக்காளி பழம் வந்து அது உங்கள் இஷ்டம். உங்களுக்கு தக்காளி பழம் வேணும்னா நீங்கள் போடுங்க, இல்லைன்னா நீங்கள் போடாதீங்க. நான் வந்து போட போகிறேன். இந்த மாதிரி ஒரு சின்ன வெங்காயமாக, இந்த மாதிரி ஒரு பெரிய வெங்காயமாக நான் எடுத்துக்கிறேன். இதை வந்து இப்போ நம்ம பொடி பொடியாக நம்ம வெட்ட போகிறோம். இது கூட வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் வேறு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இதை இது எல்லாத்தையும் வந்து நம்ம பொடி பொடியாக வெட்டிடலாம். இப்போது அவ்வளோங்க. இப்போ இதில் போட்டுடலாம். இதை தக்காளி பழம், வெங்காயம் அதெல்லாம் வந்து பாருங்கள். இது வந்து நான் எல்லாத்தையுமே வெட்டலை. இந்த தக்காளி பழம் வந்து நான் கொஞ்சோண்டு எடுத்து வச்சுக்கிறேன். இதுவும் எடுத்து வச்சுக்கிறேன். ஏன்னா அப்புறம் ரொம்ப அதிகமாக ஆயிடுச்சுனாக்கா நல்லா இருக்காது. அதனால் வந்து நம்ம ஒரு அளவாக போடுவோம். பத்தலைனாக்கா நம்ம வந்து மிச்சத்தை நம்ம போட்டுடலாம். அதில் இந்த பச்சை மிளகாவை போட்டுடலாம். அடுத்தது இந்த வெங்காயத்தை போட்டுடலாம். இந்த தக்காளி பழத்தையும் போட்டுடலாம். இப்போ வந்து பாருங்கள், நம்ம இதை மெலாஞ்சை பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்மளுக்கு அந்த வெங்காயம், தக்காளி பழம் அதெல்லாம் வந்து கொஞ்சம் குறையுது. இப்போ நான் வச்சுருந்தேன் பாருங்கள், அதையும் வந்து நான் இதில் வெட்டி போட்டேன். இப்போ இப்போ நம்ம வெட்டின மிச்சம் இருந்த இந்த வெங்காயம் தக்காளி பழத்தையும் போட்டலாம் அதில். அவ்வளோங்க. இங்கே பாருங்கள், இப்போ இப்படி இருக்குதா. இப்போ இதில் வந்து நம்ம என்ன போட போகிறோம்னாக்கா, மீன் இருக்குது பாருங்கள், இந்த தோம் சொல்லுவாங்க பாருங்கள் மீன், அது வந்து நான் வந்து இப்போ இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிறேன். நான் வந்து இல்லை, நீங்கள் வந்து மீன் வாங்கி அவிச்சி இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் அதில் போடுறதுனா போடுங்க. இன்றைக்கி வந்து நான் இந்த மாதிரி ரெடிமேடாக விற்கிது பாருங்கள், அந்த மாதிரி நான் வந்து வாங்கி போட்டுக்கினேன் நான். ஓகேவாங்க. நீங்கள் வந்து மீன் அவிச்சி நீங்கள் செய்யணுன்னா நீங்கள் செய்யுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வரலாம். இப்போ நம்ம இந்த மீனை போட்டுடலாம். அதில் ஒரு பாதி எலுமிச்சை பழத்தை நம்ம வந்து இதில் ஊற்றிடலாம். உப்பு போட்டுக்குவோம், மிளகுத்தூள் போட்டுக்கலாம். இதை வந்து இப்போ நம்ம மெலாஞ்சு பண்ணிடுவோம். இப்போ வந்துங்க நான் வந்து குத்தை பண்ணி பார்த்தேன். இதுக்கு வந்து எலுமிச்சை பழமும் உப்பும் வந்து கொஞ்சம் குறையுது, அதை ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சோண்டு உப்பு, கொஞ்சமாக ஈல் தோலிக்கு ஊற்றிக்கலாம். இதில் வந்து இப்போ நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும் போது உங்களுக்கு வந்து இந்த பாவக்காவோடைய கசகசப்பு வந்து உங்களுக்கு இருக்காது, தெரியுதுங்களாங்க. இதை வந்து நம்ம இப்படியே சாப்பிட்லாம். இதை வந்து நீங்கள் ரொட்டி கூடயோ இல்லை இல்லை நீங்கள் சோறு கூட கூட நீங்கள் இதை வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. ஓகேங்களாங்க. சூப்பரான பாவக்காய் சலாது ரெடி.